அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மரவள்ளி கிழங்கை வச்சு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்குல வடை செஞ்சால் ரொம்பவே சூப்பராகவும் ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப கிறிஸ்பியாகவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் வர ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து அரை கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். அதில் இருக்கிற மண்ணெல்லாம் சுத்தமாக கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த கிழங்கு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி அதில் இருக்கிற தோலெல்லாம் உரித்து எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிவிட்டு தோல் உரிக்கிறப்ப உங்களுக்கு தோல் உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே வரும். மரவள்ளி கிழங்குல எல்லா விதமான ரெசிபியும் செய்யலாம். காரமாகவும் செய்யலாம், ஸ்வீட்டாகவும் செய்யலாம். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது வந்து வடையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கிழங்குக்கு தோல் உரிச்சிட்டு சீவுறது தான் அதுக்கு வேலையே. அதுக்கு அடுத்தடுத்த வேலையெல்லாம் ஈஸியாகவே செஞ்சிடலாம். கிழங்குல கோடு போட்டு போட்டு உரிக்கிறப்ப ரொம்ப இன்னுமே ஈஸியாக வரும். தோலெல்லாம் உரிச்சிட்டு திருப்பியும் சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் வந்து கேரட்டு சீவுறதுல தான் சீவ போகிறேன். மேலே இருக்கிறது பெரிய சைஸு, நான் வந்து சின்ன சைஸில் தான் சீவ போகிறேன். இந்த சின்ன சைஸாக இருக்கிறதுல சீவுனா அரைக்க தேவையில்லை, சும்மாவே சேர்த்துக்கலாம். இதில் பாருங்கள் எவ்வளோ நைஸாகவே சீவி இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே சீவி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நான் எல்லாத்தையுமே சீவி முடிச்சிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து அதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் புழிஞ்சி எடுத்துக்க போகிறேன். அது எதுக்காக புளியறேன்னா, தண்ணியோட ரொம்ப அதிகமான தண்ணியோடு போட்டு வடை செய்கிறப்போ எண்ணெய் குடிக்கும் ரொம்ப. எல்லாத்தையுமே நான் புழிஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லாவே ட்ரையாக இருக்குது. அதில் புழிஞ்சி எடுத்த பா பால் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இது வேஸ்ட்டு பண்ண வேணாம், நீங்கள் கஞ்சி கூட காய்ச்சி அதை சாப்பிட்டுடலாம். இப்போ வடைக்கு தேவையான மசாலா என்னன்னு பார்த்துடலாம். நான் வந்து எங்களுக்கு தேவையான காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் அஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அரை கிலோ கிழங்குக்கு அஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன்.
அப்புறம் ஒரு ஆறு ஏழு பூண்டு பல் ஆறு ஏழு போ இது சேர்த்துக்கிறேன். இஞ்சி ரெண்டு பீஸு சின்ன சின்னதாக ஒரு ரெண்டு பீஸு இஞ்சி சேர்த்துக்கிறேன். அப்புறம் சோம்பு ஒரு ஸ்பூன் சோம்பு சோம்பு தூள் பண்ண சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது முழுசாக போடாதீங்க, முழுசாக போட்டால் அது அந்த அளவுக்கு மசிஞ்சு வரமாட்டேங்குது. தண்ணி சேர்க்காம சும்மாவே குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள் எந்த அளவு அரைச்சிருக்கேன்னு பாருங்கள். இந்த அளவு குறை குறைப்பாக அரைச்சிக்கிட்டால் போதும். இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போவே வடையோட வாசனை இப்போவே வந்துடுச்சு. இது கூடவே வடைக்கு சேர்க்குறப்போல வெங்காயம், மல்லி மல்லி இலை, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்க போகிறேன். வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் க பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி கருவேப்பிலையும் ம மல்லி இலையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கால் கப்பு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள்கிட்ட ம நான் வந்து மெசரிங் கப்பால் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட மெசரிங் கப்பு இல்லைன்னா ஒரு சின்ன குழி கரண்டியால் ஒரு ரெண்டு கரண்டி சேர்த்துக்குங்க. அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சுக்கிறேன். தண்ணி எதுவும் இப்போ சேர்க்கலை. பிசைஞ்சு தட்டி பார்க்கலாம். தட்ட முடியலன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப ட்ரையாக தான் இருக்குது, தட்ட முடியாது. அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு தண்ணியோட அளவெல்லாம் எதுவும் இல்லை. தட்டு அளவுக்கு த வடை தட்டு எந்த அளவுக்கு தட்டுவோமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ நல்லா பிடிச்சி உருட்டுற அளவுக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு தண்ணி போதும். இப்போ தட்டியும் பார்த்துடலாம். இப்போ நல்லாவே தட்டை வந்துச்சு. மசாலா வடை தட்டுற மாதிரி தட்டிக்க வேண்டியது தான். இப்போ நான் எல்லாத்தையுமே நான் வடையாக தட்டி வச்சுக்க போகிறேன். இது கிழங்கு மாவாக இருக்க ரொம்ப பிசு பிசுன்னு இருக்குமோன்னா நீங்கள் நினைக்காதீங்க. ரொம்பவே இது சூப்பராக இருக்கும். மொறு மொருண்டு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப அந்த அந்த பிசு பிசுப்பு தன்மையே இருக்காது. ஏன்னா நம்ம பால் வேறு புழிஞ்சி எடுத்துட்டோம். அதனால் ரொம்பவே மொறு மொருண்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், எல்லாத்தையுமே தட்டி முடிச்சாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்க வேண்டியது தான். அந்த எண்ணெய்க்கு எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ போட்டு பொரிச்சுங்க. அதெல்லாம் ஒட்டெல்லாம் செய்யாது, எதுவுமே ஆகாது.
அடுப்பை மீடியமாக வச்சுங்க. போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி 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 விடுங்க. இல்லைன்னா கீழே போய் உட்காந்து அப்படியே தீஞ்ச மாதிரி ஆகிடும். எல்லா வடையும் செய்கிற மாதிரியே தான் இதுவும். பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. அடுத்து இன்னொரு பேட்சும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எப்பயும் ஒரே மாதிரியே செய்யாமல் இந்த மழை நேரங்களில் இந்த மாதிரி வடை evenening snacks மாதிரி செஞ்சு எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம். பாருங்கள், எல்லா வடையுமே சூப்பராக சுட்டு எடுத்தாச்சு. அரை கிலோ கிழங்குக்கு ஒரு எனக்கு ஒரு இருபது வடை வந்துச்சு. இப்போ வந்து கிழங்கு சீசனாக இருக்குது. இப்போ வாங்கி நீங்கள் உடனே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே நல்லா, ரொம்பவே சாஃப்டாகவும் ரொம்பவே கிறிஸ்பியாகவும் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் புதிய சுவையோடு அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.